ஓம் நம சிவாய. ஓம் நமோ பகவதே ருத்ராய. யஜுர்வேதத்தின் தலை சிறந்த பகுதியாக கருதப்படுவது ஸ்ரீ ருத்ரம். யஜுர்வேதத்தில் Taittiriya Samhita யில் அதில் இருக்கக்கூடிய ஏழு காண்டங்களுக்குள்ள நாலாவது காண்டமாக நடுநாயகமாக இருக்கிறது வந்து ஸ்ரீருத்ரம். இதனுடைய ஹிருதயஸ்தானத்தில் இருப்பது பஞ்சாட்சர மந்திரம். பஞ்சாட்சரம்னா பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஓம் நம சிவாய நம சிவாய அப்படிங்கிற மந்திரம் அதில் இருக்குது. அதனால்தான் இதுக்கு ஆஸ்திகர்கள்லாம் என்ன பண்ணிருக்கிறார்கள் என்று சொன்னால், நித்திய பூஜையிலையும் ஜபத்துலேயும் ஹோமத்திலையும் ரொம்ப பழங்காலந்தொட்டு சிறப்பாக இந்த மந்திரங்களை சொல்லி யாகங்களை ஹோமங்களை நடத்தி வருகிறார்கள். இது தினந்தோறும் அவசியம் பாராயணம் செய்ய வேண்டிய ஒன்று என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு சாக்கையிலையும், அதாவது யஜுர்வேதத்தில் நிறைய சாக்கைகள் உண்டு. செகண்ட், ஒவ்வொரு சாக்கைகள்லையும் இருக்கிற ஒரு உபனிஷத்து போல் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இது. ஒவ்வொருவும் திருப்பி திருப்பி உச்சரிக்க வேண்டிய ஒரு மந்திரமாக கருதப்படுகிறது. இந்த ருத்ரத்துக்கு ஸ்ரீ ருத்ரம்னு சொல்கிறோம். ருத்ரன் அப்படின்னு சொன்னாலே, ருத்ரா அப்படின்னாலே சிவனை தான் குறிக்கும். அந்த பெயரை பற்றி நாம் பின்னால் பார்க்கலாம். அது எப்படி ருத்ரா என்கின்ற சொல் எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த ருத்ர உபனிஷத் என்றும் சொல்வார்கள் இதை. சதருத்ரியம் அப்படின்னும் இதுக்கு ஒரு பேர் உண்டு. அதாவது சம்சாரத்தில் இருக்கக்கூடிய தலைகளை எல்லாம் நீக்கி முக்திக்கு சாதனமாக அமையக்கூடியது உபனிஷத்து. யஜுர்வேதத்தில் நூற்றி ஒரு சாக்கைகள் உண்டு. அப்படி இருக்கும்போது எஜுர்வே எதிர் அது பல வேத சாக்கைகள்லேயும் இந்த மந்திரத்தை வச்சுருக்கா. எல்லாரும் இந்த ருத்ரத்தை சொல்லின்னு தான் வந்துட்டுருக்கா. இந்த நூற்றுக்கணக்கான கணக்கான வடிவத்தில் இருக்கிறதுனாலேயே ஸ்ரீ ருத்ரருக்கு இங்கே பேசப்படுறதுனாலேயும் சதருத்ரியம், சதம்னா நூறு, சதருத்ரியம்னு ஒரு பேர் உண்டு. ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு மரத்தின் வேரில் நீர் ஊற்றினால கிளைகள் செழிப்போ செழிப்பு செழிப்பாக வளரும். அதுபோல் ருத்ர ஜபத்தால் எல்லா தேவர்களுக்கும் ஒரு சந்தோஷம் வருது அப்படின்னு சொல்லிட்டு, ஏகாதம் யஜுஷாட்சா தாசு ருத்ரோபனிஷதாம் நாயதே சதசாகாகதம் சாட்சாத் சதருத்ரீயமுச்சியதே. அதான் சதருத்தியம் ஏன் பேருந்துங்கிறதுக்கு நான் விளக்கம் சொன்னேன்.